இல்லை, இந்த ஆக்சுவலாக டிமாண்டி ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சோடனே அந்த படத்துக்கு நாங்களாம் எதிர்பார்க்காததை விட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது.
தங்கள் படங்களுடன் வெளியாகும் அனைத்து படங்களும் வெற்றி பெற வேண்டும் நடிகர் அருள்நிதி பேட்டி. இயக்குநர் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் நடிகர்கள் அருள்நிதி, அருண் பாண்டியன், நடிகைகள் பிரியா பவானி சங்கர் ஆகியோர் நடிப்பில் டிமாண்டி காலனி பாகம் இரண்டு திரைப்படம் உருவாகியுள்ளது.
அந்த படம் முடிஞ்சோடனே லைக் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கழிச்சு நான் தான் அஜய் கிட்ட ஃபோன் பண்ணி I think நம்ம பார்ட் டூ எடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆஹ் இந்த பார்ட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்குன்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம பார்ட் டூன்றது வந்து ஒரு வெறும் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்த்து இல்லாமல் ஒரு நல்ல கதை அமைஞ்சா மட்டும் எடுப்போம் அப்படின்னாரு.
இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இதன் முதல் பாகம் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இரண்டாம் பாகம் உருவாகியுள்ளது. ரசிகர்கள் பலரின் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் இந்த திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் திரைப்பட குழு பிரமோஷன் வேலைகளில் செய்து வருகின்றனர்.
அப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு ஒரு நாள் சொன்னார், ஒரு நல்ல லைன் வந்து ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு.
ஹாரர் படமாக வெளியான இதன் முதல் பாகம் சிறிய பொருட்செலவில் எடுக்கப்பட்டு வெற்றி பெற்றது.
அப்படிதான் இந்த ப்ராஜெக்டே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணது வந்துட்டு அஜய், அப்புறம் ஒயிட் நைட் என்டர்டெயின்மெண்ட் மணி அண்ணனும் காசி சாரும் தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க.
தற்போது இரண்டாம் பாகமும் விஎஃப்எக்ஸ், பேக்ரவுண்ட் சோர்ஸ் என அனைத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டிருப்பதாக படக்குழுவினர் ஏற்கனவே தெரிவித்திருந்தனர்.
அப்புறம் படிப்படியாக அது வளர்ந்து கடைசியில் வந்து ஒரு படம் வந்து வெளியில் ரீச் ஆகிறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் ஒன்று தேவை.
இந்நிலையில் இப்படக்குழுவினர்களான நடிகர்கள் அருள்நிதி, அருள் பாண்டியன், முத்துக்குமார், நடிகைகள் பிரியா பவானி சங்கர், அர்ச்சனா, இயக்குநர் அஜர் ஞானமுத்து, தயாரிப்பாளர் தொழில்நுட்ப கலைஞர் ஆகியோர்
அதுக்கப்புறம் பாபி சார் வந்ததுக்கப்புறம் இப்போது த்ரூ அவுட் the world இந்த படம் எல்லாருக்கும் பயங்கரமாக தெரியும். ஓகேயா?
Very good.
ஆ அப்புறம் மனோஜ் சார் அவரு.
Kovai hopes பகுதியில் உள்ள டைடல் பார்க் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
இல்லை, இந்த ஆக்சுவலாக டிமாண்டி ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சோடனே அந்த படத்துக்கு நாங்களாம் எதிர்பார்க்காததை விட ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிது. அந்த படம் முடிஞ்சோடனே லைக் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கழிச்சு நான் தான் அஜய் கிட்ட ஃபோன் பண்ணி I think நம்ம பார்ட் டூ எடுக்கணும்னு நினைக்கிறேன், ஆஹ் இந்த பார்ட் வந்து மிகப்பெரிய சக்ஸஸாக இருக்குன்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம பார்ட் டூன்றது வந்து ஒரு வெறும் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் பார்த்து இல்லாமல் ஒரு நல்ல கதை அமைஞ்சா மட்டும் எடுப்போம் அப்படின்னாரு. அப்புறம் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கழிச்சு ஒரு நாள் சொன்னார், ஒரு நல்ல லைன் வந்து ஒன்று அமைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படிதான் இந்த ப்ராஜெக்டே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த ப்ராஜெக்டை ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணது வந்துட்டு அஜய், அப்புறம் ஒயிட் நைட் என்டர்டெயின்மெண்ட் மணி அண்ணனும் காசி சாரும் தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் படிப்படியாக அது வளர்ந்து கடைசியில் வந்து ஒரு படம் வந்து வெளியில் ரீச் ஆகிறதுக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் ஒன்று தேவை. அதுக்கப்புறம் பாபி சார் வந்ததுக்கப்புறம் இப்போது த்ரூ அவுட் the world இந்த படம் எல்லாருக்கும் பயங்கரமாக தெரியும். ஓகேயா?
Ajay, ah super, very good.
ஆ அப்புறம் மனோஜ் சார் அவரு, அப்புறம் இவங்க அர்ச்சனா. நீங்க தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி விடணும்.
அஜய், நீங்களும் சொல்லுங்க படத்தை பத்தி.
ஸோ ஃபஸ்ட் பார்ட் பிரதர் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்ச உடனே இதுக்கான பிளான்ஸ் இருந்துச்சு. பட் ஒரு கரெக்டான கதை இப்போ அமைஞ்ச உடனே இதுக்கான ஒர்க்ஸ் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் பார்ட்டோட யூஸ்வலாக மற்ற படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸை யூஸ் பண்ணிப்பாங்க. பட் வேற ஒரு ஸ்டோரி வேற ஒரு களமாக போவாங்க. அப்படி போகாமல் நம்ம அந்த ஸ்டோரி எந்த இடத்துல விட்டோமோ அதுலேருந்து ஒரு கண்டினியூஷனாக ஒன்று பண்ணி ஒரு ஃப்ரான்ச்சைஸாக பில்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் பண்ணியிருக்கோம். ஸோ படம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ரிலீஸ் ஆகுது. பார்த்து நீங்கள் தான் உங்களோட ஃபீட்பேக் சொல்லணும்.
நான் ஒரு ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் சொல்லிடுறேன். அதாவது ஃபர்ஸ்ட் அஜய்கிட்ட பேச சொல்ல அந்த படத்தை பத்தி.
நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாரும் எல்லாரும் thanks இங்கே வந்து.